மேடம் வணக்கம் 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 மேடம். வணக்கம்.
வணக்கம்.
ம், நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன்.
குடும்பத்தில் ஒரே பிரச்சனையாக இருக்குன்ட்டு தான் உங்க உங்கள்கிட்ட வந்து ஒரு கருத்து கேட்கலன்ட்டு உங்கள்கிட்ட வந்திருக்கேன் மேடம்.
அப்படியா?
ஆமாம்.
என்ன குடும்பத்தில் யார் யாருக்கு பிரச்சனை?
ஆ என்னோட ஒய்ஃபுக்கு எனக்கு மேடம்.
ஏன், என்ன காரணம்?
காரணங்கள் எனக்கு என்னண்டாங்க ஒன்றும் புரியலைங்க மேடம்.
காரணம் புரியலன்னா இப்போ உங்கள் வீட்டில் யார் யார் இருக்கா? உங்கள் அம்மா இருக்காங்களா?
இல்லை மேடம், மேடம் அம்மா வந்து தனியாக இருக்காங்க மேடம்.
ஏன் தனியாக இருக்காங்க?
தனியானாக்கா அவங்களுக்கு வந்து மருமக மேலே பிடிக்கலையா, இல்லை அவங்களுக்கு பிடிக்கலையா, உங்களுக்கு அவங்களுக்கு பிடிக்கலன்னு தெரியல மேடம். அவங்க தனியாக இருக்காங்க மேடம்.
சரி, யாருக்கு யார் பிடிக்கலையோ?
ஆ சொல்லுங்க மேடம்.
ஆ, உங்கள் அம்மாவை இல்லாமையா நீங்கள் வந்தீங்க?
இல்லை மேடம், எனக்கு எனக்கு வந்து அம்மா ரத்தம் அப்பா ரத்தத்தில் நான் வந்தேன் மேடம்.
ம். அம்மா ரத்தத்துலேயும் அப்பா ரத்தத்துலேயும் வந்தீங்க.
நான் வந்தேன் மேடம்.
உங்கள் உடம்புல ஓடுற ரத்தம் யாரோட ரத்தம்?
அம்மா ரத்தம் மேடம்.
அம்மா ரத்தம். அப்படியாப்பட்ட அம்மாவை ஏன் தனியாக விட்டுட்டு நீங்கள் வந்து உங்கள் மனைவி கூட இருக்கிறீங்க? தாயும் வச்சுக்கணும், மனைவியும் வச்சுக்கணும் வச்சுக்கணும்.
அச்சு மேடம்.
ரெண்டாவது,
இல்லை மேடம், நீங்கள் இங்கே சொல்கிறீங்க, நான் வந்து ஏற்றுக்கிறேன். அது வந்து நீங்கள் பேசுகிற உண்மையான வாச வா வார்த்தை தான், தப்பு கிடையாது.
உங்கள் மனைவியோட ரத்தம் உங்கள் உடம்புல ஓடுதா?
ஆ இல்லை மேடம்.
அப்போ உங்கள் உடம்புல ஓடுற ரத்தம் யாரோட ரத்தம்?
வா அம்மா ரத்தம், அம்மா ரத்தம்.
அம்மா ரத்தம்.
ஆமாம்.
அப்போ அந்த அம்மாவை உங்களுக்கு ஃபஸ்ட்டில் தெரியுமா? அந்த மனைவியை தெரியுமா?
இல்லை மேடம், எனக்கு வந்து அம்மா தான் மேடம் தெரியும்.
அம்மா தெரியும்.
ஆமாம் மேடம், அம்மா தான் என்னை பெற்று வளர்த்தது, போனது, படிக்க வச்சது, கல்யாணம் பண்ணி வச்சது, நல்லது கெட்டது செஞ்சதெல்லாம் அம்மா தான் மேடம்.
ஆ.
நான் கட்டின பொண்டாட்டிலாம் இப்போ வந்தது மேடம். இருந்தாலும் அங்கே குடும்பத்தில் பிரச்சனை ஆகிட்டு இருக்கு மேடம்.
ம். அப் அது எப்படியாப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தாயை அந்த பிரச்சனைக்குள்ளே தான் வச்சுருக்கணும்.
ஆ சொல்லுங்கள் மேடம். ஆ ஆமாம்.
கேட்டிங்களா? தாய் வந்து நேற்று வந்தவங்க கிடையாது.
ஆமாம் மேடம்.
மனைவிங்கிறவங்க நேற்று வந்தவங்க, நேற்று வந்தவங்க.
நேற்று வந்தாங்க மேடம். அவங்க வந்து நேற்று வந்தாங்க.
அவங்கள வேணான்னு சொல்லிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணுறவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
ஆ இரு கண்டிப்பாக இருக்கும் மேடம், கண்டிப்பாக இருக்கும் மேடம்.
ஏன்னா அந்த தாயின்னு ஒருத்தவங்க இருந்தால் தான் உங்கள் வயிறை பார்த்து சாப்பாடு கொடுப்பாங்க.
ஆமாம் மேடம். ஆமாம் மேடம். தம்பி ஆ அம்மா பெத்த அம்மா வந்து கேட்குங்க மேடம், தம்பி சாப்பிட்டியாப்பா,
ஆ.
சோறு வைக்கிட்டாப்பா, குடிக்க தண்ணி வைக்கிட்டாப்பான்னு கேட்கும் மேடம். கட்டின பொண்டாட்டி கேட்காது மேடம்.
உங்கள் மனைவி
அது அது எனக்கு நானும் மல்லாந்து படுத்து தூங்கிட்டு இருக்கும்.
கேட்காம அப்படி இருக்கும். அப்போ தாய்ங்கிறவங்க அந்த உலகத்தில் ரொம்ப மதிக்கத்தக்க உள்ளவங்க தாய்.
ஆமாம். ம்.
ரொம்ப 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 மதிக்கத்தக்க உள்ளவங்க தாய்.
ஆமாம் மேடம், ஆமாம் மேடம். தாய் மேடம்.
அப்படி உள்ள தாயை தனியாக இருக்க விட்டுட்டு மனைவியோட இருக்கேன், மனைவிக்கு எனக்கும் பிரச்சனை.
ஆ
சரி, மனைவிக்கும் உங்களுக்கும் பிரச்சனை, ரைட்.
ஆமாம் மேடம்.
உங்கள் மனைவிக்கும் உங்களுக்கும் பிரச்சனையாக இருக்கும்போது உங்கள் மனைவி வந்து அவங்க வீட்டோட போய் அவங்க சமாதானம் ஆயிடுவாங்க.
ஆமாம் மேடம், கண்டிப்பாக அதுக்கு மேடம் அவங்க வந்து ராசியாக இருக்காங்க மேடம்.
நீங்கள் உங்களுக்கு பிரச்சனை வந்தால் யாருக்கிட்ட போவீங்க?
எனக்கு பிரச்சனை வந்தால் என்னை பெற்ற தாய்ட்டா மேடம் நான் போக முடியும். நான் வேற எங்கே மேடம் போக போக முடியும்?
அப் அப்போ தாயை வந்து உங்களோட வச்சிக்க முடியாது.
ஆமாம் மேடம்.
உங்களுக்கு பிரச்சனைன்னு வந்தால் அந்த தாயை ஏன் தேடுவீங்க?
அது அவங்க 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 நம்மளை பெற்றாங்க.
ஆ,
அவங்க அம்மாங்கிற பாசம் புள்ளுங்கிற பாசம்லாம் நம்ம போதுங்க மேடம். அவங்க அவங்க வேற வழியே இல்லை மேடம்.
வழி இல்லைல்ல.
ம்
அப்போ என்ன செய்யணும்? ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தால் அந்த பெண்ணு வந்து இந்த வீட்டில் எப்படி இருக்கணும்?
ம்
அவங்க தாய் தந்தையரை மதிப்பளிக்கிற மாதிரி கணவனோடையும் கணவனை பெற்றவங்களோடையும் கணவன் குடும்பத்தையும் அனுசரிக்கணும், அனுசரித்து வாழணும். அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க அந்த வீட்டுக்கு வர்ற பொண்ணை அவங்க மாமியார் மாமனாரை அனுசரித்து வாழணும். இன்னைக்கு உங்கள் பெற்றவங்கள இன்னைக்கு உங்கள் பெற்றவங்கள தனியாக விட்டிங்கன்னா
அது சொல்லுங்க மேடம், சொல்லுங்க.
நாளைக்கு உங்களை உங்கள் பிள்ளைங்க தனியாக விடுவாங்களா, விட மாட்டாங்களா?
கண்டிப்பாக உங்களுக்கு என்னை தெரியல விட்ற விட்ற மேடம், தெரியல விட்ற மேடம். அதான் அது மாதிரி எனக்கு பயமாக இருக்கு.
அப்போ இன்னையிலேருந்து என்ன பண்ணுவீங்க? உங்கள் தாயோட
ஆ சொல்லுங்க மேடம். தாயோட பாசமாக இருக்கணும் மேடம்.
வீட்டில் கொண்டு வந்து வைக்கணும்.
வைக்கணும் மேடம், வைக்கணும், கண்டிப்பாக வைக்க வைக்கணும் மேடம்.
கண்டிப்பாக தாயை கொண்டு வந்து மனைவியோட வச்சு, இதுதான் வாழ்க்கை, இதுதான் குடும்பம், இதுதான் மாமியார்.
ஆ மாமியார் மேடம்.
இவங்களுக்கு வந்து நீ தேவையானதை நீ செய்யணும்.
ம்
கடமை இல்லை, அடிமை இல்லை. உன்னோட கடமையை அவங்களுக்கு செய்யணும்.
சரிங்க மேடம்.
அதுக்கு தான் எனக்குன்னு ஒரு கல்யாணத்தை பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் அவங்களுக்கு புரிய வச்சு அம்மாவை கொண்டு வந்து ஒன்றா வச்சு சந்தோஷமாக இருக்கணும்.
பண்ண ஆமாம் புரிய வைக்கிறேன் மேடம். ம் அது சரி மேடம்.
சரியா? செய்வீங்களா?
நான் சரி சரி மேடம்.
செய்வீங்களா?
அது.